அனைவருக்கும் இனிய வணக்கங்கள். நான் உங்கள் விடிஆர். நம்முடைய சஸ்டிக் டூரிசம் சார்பாக டிசம்பர் எண்டில் நம்ம நவகைலாயம் நவ திருப்பதி யாத்ரா பிளான் பண்ணியிருக்கோம். நவ திருப்பதி பார்த்திங்கன்னா ஒன்பது பெருமாள் கோயில். இந்த ஒன்பது பெருமாள் கோயிலும் ஒவ்வொரு கிரகத்துடைய இயக்கமாக இயங்கக்கூடிய கோயில். ஸோ ஸ்ரீகுண் ஸ்ரீ வைகுண்டம் கோயில் பார்த்திங்கன்னா கள்ளபிரான் பெருமாள், அவர் சூரியனோட இயக்கமாக இருக்கார். இப்படி ஒவ்வொரு பெருமாளும் ஒவ்வொரு கிரகத்தோட இயக்கமாக இருக்காங்க. ஸோ இவங்க எல்லாத்தையும் வழிபாடு பண்ணும்போது புதனுடைய எனர்ஜியை நம்ம ரிசீவ் பண்ண முடியும். புதன் வந்து ஒரு வைணவ ஸ்தலங்களாக இருக்கிறனால ஒரு அறிவு சார்ந்த விஷயங்கள் நம்முடைய புத்திக்கு வந்து ஒரு மிக தெளிவு அப்படிங்கிறது இந்த ஒன்பது பெருமாளையும் வழிபாடு பண்ணும்போது கிடைக்கும். இவங்க எல்லாத்தையும் ஒரே நாள் வழிபாடு பண்ணுறதுனால உங்கள் வாழ்க்கையில் ஒரு பெரிய திருப்புமுனை ஏற்படும் அப்படின்னு சொல்லலாம். ஸோ இந்த மாதிரி ஒரு அற்புதமான யாத்ரா வந்து நம்ம பிளான் பண்ணியிருக்கோம். கிட்டத்தட்ட இருபத்தைந்து கோயில்கள் வந்து நம்ம யாத்ராவில் நம்ம பார்க்க போகிறோம், தரிசனம் செய்ய போகிறோம். ஸோ கீழே இருக்கிற நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணி நீங்கள் முன்பதிவு பண்ணிக்கலாம். உங்களுடைய தேவையான தகவல்கள் எல்லாம் அந்த நம்பரில் உங்களுக்கு கிடைக்கும். முதல்ல வரக்கூடிய ஐம்பது நபர்களுக்கு மட்டுமே அனுமதி. விருப்பப்படுறவங்க, வாய்ப்பு இருக்கிறவங்க சீக்கிரமாக முன்பதிவு பண்ணிக்கோங்க. இந்த இந்த யாத்திராவில் நானே உங்கள் கூட வந்து எல்லா கைடன்ஸும் கொடுக்க போகிறேன். இந்த அருமையான வாய்ப்பை எல்லோரும் பயன்படுத்திக்கோங்க. நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.